அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் என் லைஃப்ல இந்த மாதிரியான பெயின்ஃபுல் சுச்சுவேஷனை நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்பா காஃபி கேட்டேன்ல, எப்போ கொடுப்பீங்க? ஓ வச்சிட்டீங்களா, சரி ஓகே. ஓ ஏற்கனவே கேமரா ரோல் ஆயிட்டு இருக்கா? Okay okay sorry. ஆக்சுவலா என் லைஃப்ல இந்த மாதிரியான பெயின்ஃபுல் சுச்சுவேஷனை நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. நான் எவ்வளோ வருத்தமா இருந்தாலும் ஒரு கோல்ட் காஃபி குடிச்சு தான் எனக்கு பழக்கம். Can I have a cold coffee with you if you don't mind? போலாம்ல, பிரச்சனை இல்லைல்ல. யூஸ்வலாக நான் இப்படி தான் பேசிட்டு இருப்பேன். சில சினிமா டைலாக்ஸ் எல்லாம் வீட்டில் உட்காந்து கண்ணாடி பார்த்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஃபீலை கொண்டு வரணும்ல. ஒரு நடிகனா நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு பஸ்ஸில் உட்காந்து கத்தி பேசிடலாம், ஆனா ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து எப்படி பேசுவீங்க? அதுவும் சில டைலாக்ஸ் எல்லாம் சிஎம்க்கே சவால் விடுற மாதிரி அந்த கிளைமேக்ஸ் டைலாக் எல்லாம் இருக்கும். So I have to practice that in my home. அதனாலதான் நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் எப்பவுமே இப்படிதான் சின்சியரா இருப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சுவாலிட்டி அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. ஏய் இன்னொரு விஜய், அந்த பஞ்சுவாலிட்டினா என்னன்னு சொல்லி காமிச்சிருப்பா. அதாவது ஆக்சுவலா இப்ப இருக்கிற விஜய் கிடையாது, வேலைக்கு போய்கிட்டு இருந்த விஜய், ஒரு வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருந்த அந்த விஜய் இருக்கார்ல, அந்த விஜய் தான் இப்ப எனக்காக பேச போறாரு. இப்ப அந்த பஞ்சுவாலிட்டினா என்னன்னு இப்ப தம்பி சொல்லுவாரு, கேட்டுக்கங்க.
காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட என்னமோ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு உள்ள வந்து கற்றுக் கொடுத்துட்டார். உண்மையிலே ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷார்ட் எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னால் 6 மணிக்கு நான் இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் வந்து ஷூட்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது சொன்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சொன்ன டைமுக்கு போகணுன்றது எனக்கு வந்து ஒரு
இன்னைக்கு கோல்டு காஃபி சூப்பரா இருந்துச்சுப்பா. யாரு போட்டது? ஓ நம்ம அண்ணனா? அண்ணன் சூப்பர்ண்ணே. இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி சூப்பரா கோல்டு காஃபி போட்டதுல இந்த தடவை சூப்பரா இருந்ததுன்னு வேற லெவல். என் மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வேண்டியே I really like it. என் பெயினை கூல் பண்ண அண்ணனுக்கு இந்த மாசத்துல இருந்து சேலரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருங்கப்பா. என்னோட மைண்ட் செட்டை புரிஞ்சுக்கிட்டு சூப்பரா கோல்டு காஃபி என் பெயினை கூல் பண்ணி கொடுத்துருக்காரு. ஓ சாரி, நான் வீடியோ மறந்துட்டேன். ஓகே வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இருக்கு. இந்த மாடுலேஷன் சரியா இல்ல இன்னும் கொஞ்சம் ஃபீல் வேணுமா? இன்னும் கொஞ்சம் ஃபீல் வேணுமா? ஓகே. இந்த மனசு மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான். என்னோட டூர் vlogல, அதாவது பொலிட்டிக்கல் டூர் vlog பண்ணிட்டு இருக்கேன்லங்க, அந்த டூர் vlogல lot of people subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க அன்புக்கு நான் நன்றி சொல்றேன். சேனல் பேரு விஜய் பொலிட்டிக்கல் டூர் vlog. சனி, ஆமா எல்லாத்துக்கும் சனி. அப்புறம் சீமான் சொன்ன அந்த டைலாகையும் நீங்க போட்டுக்கோங்க, ஏன்னா சீமானுக்கு அதுதான் வேலை. ஏன் சீமான் டைலாக் போட சொன்னேன்னா, எனக்காக சீமான் இப்பதான் கரெக்டா பேச ஆரம்பிச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, இவரு பேச்ச கேட்டு அவர் தம்பிங்கெல்லாம் என்ன காரி காரி துப்புனாங்க. ஆனா இப்ப அவங்க அண்ணன் மாத்தி பேசியும் சாட்டை மட்டும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கான். சாட்டைக்கும் சீமானுக்கும் என்னமோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். யூஸ்வலா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, சாட்டை ஒரு ஆளை திட்டுறான்னா சீமான் அவனை பாராட்டி பேசுவான், சீமான் ஒரு ஆளை திட்டுறானா சாட்டை அவனை பாராட்டி பேசுவான். இவங்களுக்குள்ள சம்திங் பிசினஸ் லிங்க் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அது என்னன்னு நீங்க கிளீனா வாட்ச் பண்ணுங்க. நம்ம போலாம் அடுத்ததுக்கு. இந்த டூர்ல என் மனசுக்குள்ள முக்கியமா இருக்கிறது மக்களுடைய சேஃப்டி. மக்கள் சேஃப்டியா இருக்கணும். மக்கள் சேஃப்டியா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? என்னோட 7 மணி கூட்டத்துக்கு நைட்டு 12 மணிக்கே வந்துடணும். வர்றவன் ஒரு பாட்டில் தண்ணி கொண்டு வந்துடக்கூடாது, சோறு கொண்டு வந்துடக்கூடாது. வெயிட் பண்ணணும். நான் சொன்ன லொகேஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கூட்டத்துக்கு வரவன் அங்க இங்கன்னு எங்கேயும் போயிடக்கூடாது. நான் வர வரைக்கும் எவ்வளவு நேரமானாலும் எவ்வளவு நாளே ஆனாலும் சோறு தண்ணி இல்லாம அங்க இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் அவனோட சேஃப்டின்னு நான் நம்புறேன். அவனுக்கு தப்பி தவறி கூட தண்ணி எல்லாம் நாங்க கொடுத்துட மாட்டோம். அவன் வெயிட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவனுக்கு நான் வைக்கிறது டெஸ்ட். இந்த டெஸ்ட்ல எல்லாம் அவன் பாஸ் பண்ணி வந்தாதான் அவனுக்கு கவுன்சிலர் சீட்டே கொடுப்பேன். இதுக்கு பேரு காத்திருப்பு இல்லைங்க, கவுன்சிலர் சீட்டு. அதுவும் போக என் வண்டி கூடயே வர தற்குறிகளுக்கு நான் பயங்கரமா சேஃப்டி கொடுப்பேன். எவனாவது என் வண்டி வீலுக்குள்ள விழுந்தீங்கன்னா அவ்வளவுதான். வண்டிக்கு அந்த வீலுக்கு அந்த பக்கம் தான் விழுகணும். வாங்க இடிச்சுட்டு விழுங்க, ஆனா இந்த பக்கம் விழுகாதீங்க, அந்த பக்கம் விழுங்க. ஏன்னா உங்க சேஃப்டி எனக்கு முக்கியம். ஒருவேளை நீங்க வண்டி இடிச்சு என் வண்டி வீலுக்குள்ள விழுந்து என் வண்டி உங்க மேல ஏறி அந்த வண்டி வீல்ல ரத்தம் ஆயிருச்சுன்னா யார் அதை கழுவுறது? அதனால சக்கரத்தை விழுகாதீங்க, சைட்ல எங்க வேணா சேஃபா விழுந்துருங்க. அப்புறம் நமக்கு இந்த கிரௌடு இல்ல அப்படின்னா பேச்சு வராது. அதனால வண்டியை சுத்தி நில்லுங்க. நான் 20 அடிக்கு மேலதான் நிப்பேன். காவிரி ஆத்து பாலத்து மேல மீட்டிங் போகணும்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? ஏமாந்து விழுந்தா கூட தண்ணிக்குள்ள சேஃப்டியா விழுகலாம்ல நீங்க, அதுக்காக தான். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் ஸ்விம்மிங் தெரியும்ல, நீங்க ஈஸியா ஸ்விம் பண்ணி போயிருவீங்க. அதனாலதான் நான் அந்த இடத்த சூஸ் பண்ணேன். சரி ஓகே, ஏன்பா நம்ம இந்த கிளைமேக்ஸ் டைலாக் போயிடலாமா? மிச்ச டைலாக் எல்லாம் நீங்க என்னோட பழைய படத்துல இருந்து எடுத்து போட்டுக்கோங்க. தம்பி லைட்டும் கரெக்டா இருக்கா? எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? நான் என்னோட சிட்டிங் பொசிஷன் கரெக்டா இருக்கா? கேமரா அப்புறம் லைட்டிங்கு பேக் ட்ராப் எல்லாம் ஓகேவா? பர்ஃபெக்டா? பின்னாடி ஒயிட் எல்லாம் கரெக்டா இருக்கா? ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டா ஓகே. சிஎம் சார் பழி வாங்குற மாதிரி இருந்தா என்ன பழி வாங்குங்க. சரியா வரலையா? அடுத்த டேக்கா? சிஎம் சார் பழி வாங்குற மாதிரி இருந்தா என்ன மட்டும் பழிவாங்குங்க. நான் இங்க அங்க ரெண்டே இடம் தான், ஆபீஸ் வீடு, வீடு ஆபீஸ். காலையில 10 to 8 office, சாயங்காலம் 8 to 10 வரைக்கும் வீட்டுல தான் இருப்பேன். ஆனா நீங்க 8:30 மணிக்கு வந்தீங்கன்னா நான் ஃபேஸ் வாஷ் பண்ண போயிருப்பேன். அப்புறம் பாத்ரூம்ல வந்து தான் அரெஸ்ட் பண்ணணும். 9:30க்கு வந்துடாதீங்க சார், அது நான் டின்னர் சாப்பிட்ற டைமு. அப்புறம் டைனிங் டேபிள் கிட்ட வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டியதா போயிடும். சிஎம் சார், டைமிங் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாலும் நான் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பேன். சிஎம் சார், நீங்க பழி வாங்குற மாதிரி இருந்தா என்ன பழி வாங்குங்க, என்ன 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 பழி வாங்குங்க. என் ரசிகர்கள் மேலேயோ தொண்டர்கள் மேலேயோ ஒரு மூச்சு காத்து கூட படக்கூடாது. அரசியல் பழி வாங்கல்ல நீங்க, அதுனா நான் இதுல இது. Last but not least, I like to thank some supporters who supports me. First, I like to thanks to my brother Seeman அண்ணா. சீமான் அண்ணா, இன்னும் நீங்க என் கேட்டோட வாட்ச்மேன் அப்படிங்கறத போன வாரம் கூட அந்த நாய் நன்றி மறந்து ஓடி போயிருச்சுன்னா, ஆனா நீங்க மறக்காம இருக்கீங்க. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும், ஆனா இப்படி பண்ணுவீங்கன்னு தெரியாது. உங்க தம்பிங்கெல்லாம் என்னை எதிர்த்துட்டு இருக்கும் போதும் நீங்க மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம கூவுறாங்க. அடுத்தது நான் நன்றி சொல்ல நினைக்கிறது இந்தியாவின் பாசமுள்ள கட்சி, அந்த கட்சிக்கு தான் நான் thanks சொல்லணும். பா, நான் எப்படி செத்தவங்களை பத்தி பேசவே இல்லையோ அதே மாதிரிதான் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி எப்படி அங்க வந்தாரு நான் கூட கேட்க மறந்துட்டேங்க, நீங்க தான் கரெக்டா கேட்டீங்க. அதுலயும் நீங்க உடனடியா அமைச்ச அந்த குழு இருக்குல்லங்க, ஹேமா மாலினி மேடம், அதெல்லாம் பார்த்து நான் அப்படியே வியந்து நின்னுட்டேங்க. நான் சின்ன வயசா இருக்கும் போது அவங்களோட நடிப்புக்கு நான் பெரிய ஃபேனுங்க. அப்புறம் தேஜஸ்வி, இந்த டைம் நீங்க எமர்ஜென்சி விண்டோவை ஓபன் பண்ணாம டைமுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும், இந்நாள் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், அப்புறம் இந்நாள் பாஜக தொண்டர்களுக்கும் அவ்வளவு பெரிய நன்றிங்க. என்னோட அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க இருக்காங்கன்னே தெரியாதப்ப பாஜகவுடைய முதல் கட்ட தலைவர்ல இருந்து மூணாவது கட்ட தலைவர்கள் வரையும் எனக்காக பேசுனதை யோசிச்சப்போ ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுங்க. பேசாம உங்க கட்சியிலே சேர்ந்தலானே நினைச்சிட்டேங்க. கோலாகல சீனிவாசன் கூட கட்சி கூட்டணிக்குள்ள ஆஃபர் தான் கொடுத்தாரு. நானா எனக்கு வந்து நீங்க எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் கட்சியிலேயே சேர்ந்துடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னோட இந்த விஜய் பொலிட்டிக்கல் டூர் vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. இதை நான் புன்னகையோட தான் கேட்கிறேன். இப்படி வணக்கம் சொல்லிட்டா, இல்ல இப்படி சொல்லிட்டா, இல்ல இப்படி சொல்லிட்டா, சரி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதோ ஒண்ணு நீங்க எடிட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்த முறை இன்னும் ஸ்ட்ராங்கா ஒத்த படையில இருந்து ரெட்டை படைக்கு வந்துட்டோம்ல, அடுத்தது மூணாவது படைக்கு போறதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா வந்துருவேன். என்னோட வாரியர்ஸ் ரெடியா இருக்கீங்கல்ல? அடுத்த முறை நான் அதே மாதிரி வரேன், அதே மாதிரி கூடுறோம். மூச்சு திணற திணற 100 பேத்துக்கு மேல ரிசல்ட்ட குடுக்கறோம்.